இந்த விரல் வந்து இப்படி வரணும், காது ஒட்டி இப்படி வருது. ஒரு மூணுல இருந்து அஞ்சு முறை அப்படியே இந்த விரல காது பிடிச்சி இப்படி காதை திருகுங்க. உங்க காதை அப்படி இப்படி பிடிச்சி இந்த பக்கம் ஆப்போசிட் திருகுங்க, இந்த பக்கம் திருகுங்க. எந்த ஸ்கின்ல படலையோ அந்த இடத்துல பட்டு காது திருகுங்க. இப்படி கையை ரெண்டு இப்படி வச்சுட்டு காதுல clock wise anti clock wise. அந்த அக்கு ப்ரெஷர் அக்கு டச் எல்லாம் இருக்குல்ல சரோஜா, அதுல வந்து இந்த காதுல மட்டுமே ஒரு புள்ளிகளை போட்டு வைத்தியம் பண்றது ஒன்று இருக்குது. அதுக்காக நம்ம தனியாக வைத்தியத்துக்கெல்லாம் போனோம். இப்போ எல்லாம் பண்ணீங்களே, கொஞ்சம் அப்படியே சுறுசுறுப்பாயிடுச்சா? காதுல பாருங்க எவ்வளவு மேஜிக் இருக்குது. அப்ப ஓம்ராம் பல நோய்களுக்கான தீர்வு இங்கே இருக்கு. நான் என்னென்ன பண்ண சொன்னேன் ஃபர்ஸ்ட், எப்போ எப்போ ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆச்சுன்னு எனக்கு தெரியல, நம்ம மறுபடியும் சொல்றேன் பாருங்க. இந்த பின்னாடி பக்கம் இந்த ரெண்டு பக்கம் காதுகளை இப்படி ரெண்டு விரல்கள் வச்சுட்டு ஒரு க்ரீமோட பண்ணால் விசேஷம், இல்லை சும்மா கூட பண்ணலாம். இப்படி அழுத்தி மேலே போகிறோம், கீழே இழுக்கிறோம். ஒன்று இரண்டு மூன்று. அதுக்கப்புறம் இதை அப்படியே உள்ள விட்டு இப்படி மடக்கி காதை இப்படி திருக்கிறோம், இப்படி திருக்கிறோம், கீழே இருந்து இப்படி நல்லா திருக்கிறோம். அப்படி மேல் பக்கத்துல இருந்து இப்படி திருக்கிறோம். ரெண்டாவது மூணாவது காது திருக்கியாச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கை வச்சு clock wise anti clock wise சுழற்சி பண்றோம். இது பண்ணீங்கன்னாவே சின்ன சின்ன டிஸார்டர்ஸ் எல்லாம் சரியா போயிடும். இது எதுக்கான வைத்தியம்லாம் கேட்காதீங்க. இதெல்லாம் ஏறத்தாழ சர்வரோக நிவாரணி. தலைவலிக்கு கேட்கும், முடி உதுறது கேட்கும், கண்ணு பிரச்சனை கேட்கும், காது பிரச்சனை கேட்கும், ஏன் ஹார்ட் பிரச்சனைக்கே கேட்கும். அப்ப நம்முடைய உடம்பு நரம்புகள் எல்லாம் எல்லா இடத்துலையும் கனெக்ட் பண்ணியிருக்கு. இந்த உள்ளங்கைகள்ல, உள்ளங்கால்கள்ல. பழைய வீடியோ பார்த்தீங்க இல்லையா, காலில் மசாஜ் பண்ண சொன்னோம் இல்லையா, அதுல பண்ணாலுமே உடம்பெல்லாம் நல்லாகும். இந்த கையை தட்டுறது எல்லாருமே தட்டலாம். இப்படி தட்டுறப்ப என்ன ஆகுது, இந்த நடுப்பகுதி மிஸ் ஆகுது இல்லையா? அப்ப என்ன பண்ணுவோம்னா ஆறுமுகம் இங்க பாருங்க, one two three four five இந்த மாதிரி. இதுதான் சண்முகம். நம்ம என்ன பண்ணோம், இப்ப என்ன சீசன், ஐயப்ப சீசன் தானே. இந்த மார்கழி மாசம் ஆச்சுன்னா அதிகாலை எந்திரிச்சிட்டு பச்சை தண்ணி போய் குளிச்சுட்டு நம்ம போய் என்னங்க பஜனை பாடுவோமா? சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும்.
ஐயப்போ சாமியே பகவதியே பகவானே தேவியே தேவனே மலைக்கு மெத்தை.
இது எதுக்காக சொன்னாங்க?
உங்களை ஆரோக்கியமா வச்சுக்கிறது தான். அது மட்டும் இல்லை, அடுத்த மதத்துல கூட அவங்க வந்து கை தட்டுறாங்களா ப்ரேயர்ல, அலை லூயா அப்படின்னு ஒரு அந்த ப்ரேயர் சமயத்துல கை தட்டுறாங்க இல்லையா, அந்த கை தட்டுறப்ப இந்த நரம்புகள் ஆக்டிவேட் ஆகி உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் தன்னை போல சரியாயிருது. அதே மாதிரி தான் காலும், கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு சொல்றாரு பாட்டுல. அப்ப வெறுங்கால் நடக்கிறப்ப அந்த கால்ல வந்து குத்துச்சுன்னா தன்னை போல சரியாயிரும் சொல்றாங்க, அவ்வளவுதானே. அப்ப உங்களுடைய பாதங்கள், உங்களோட உள்ளங்கை, இந்த காது, இதெல்லாம் நீங்க பயன்படுத்தணும். அதே மாதிரி வாரத்துக்கு இருமுறை எண்ணெய் தேய்த்து குளித்தல் நல்லா வந்து அது எப்படிங்கிறது இன்னொரு ப்ராசஸ் போறேன், வீடியோ லென்த் ஆகிட்டே போகுது. அதுதான் சும்மா ட்ரை ஹேண்டை வந்து இப்படி இப்படிலாம் தேய்க்க சொன்னாங்க. இந்த பாடி டேப்பிங்ல முதல்ல இருக்கிற ஏரியாவில் இந்த உடம்புல இங்கிருந்து கீழே தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஃபேஸ் டேப் பண்ணிக்கிறது. ஒரு மூவி செவந்து போச்சா எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ வந்து என்னன்னா ரத்த ஓட்டத்துக்கு அந்த இடத்துக்கு வரையில அதில் இருக்கக்கூடிய முகவாதம், ஒரு சகோதரி வந்திருந்தாங்க முகவாதத்தோடு, ஒரு வாரம் வந்தாங்க, அதுக்கப்புறம் வரல. என்னை வந்து ஃபேஸ்புக்கில் பின்தொடர்றவங்களும் தொடர்ச்சியாக பாருங்க, அப்போதான் உங்களுக்கு தேவையான டிப்ஸ் வரும். இங்கே வர்றவங்க தொடர்ந்து வாங்க, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாருங்க. அந்த முகவாதத்துக்கு வந்தவங்க ஒரு வாரம் வந்துட்டு வரவே இல்லை. இது எப்படி குணமாகிறது? மந்திரத்தில் சொல்லுங்க, மாங்காய் காய்க்காது. இந்த உலகத்துல நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, அல்ல எந்த வைத்தியரை பார்த்தாலும் சரி, ஒரு தடவை நீங்க போனோம்னா நல்லா போய் திரும்பி வரும்னு வச்சுங்களேன், அப்படியா நடக்குமா? அப்படி உலகத்துல வாய்ப்பே இல்லை. ஒரு தொடர்ந்து முயற்சி செய்யணும், ஒருத்தர் பின்தொடரணும். அதனால இப்ப எல்லாருமே இந்த அலைபேசியில என்கிட்ட கேட்கறவங்க கூட எங்கேயோ இருந்துட்டு போன்லயே உங்களுக்கு ரெமடி வரணும்னு கேட்கறாங்க. நான் ஒரு முறை இங்க வாங்கம்மா, நேரா பார்க்கலாம். இப்ப தனலட்சுமி அம்மா போன்ல பேசினாங்க, இப்ப நேரா வந்தோன்னு தான் அவங்க பிரச்சனை எனக்கு தெரியுது. இவங்களை நான் நேரா பார்க்காம நான் வந்து போன்ல சொன்னேன்னு வச்சுங்களேன், அது சரியா இருக்குமா? என்ன ராமமூர்த்தி அண்ணா, தப்பா போயிருமா இல்லையா? ஒரு தடவை நேரா பார்க்கணும். நன்றி, வணக்கம்.